இல்லை, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் vijay அனுபவம் இல்லாமல் செயல்பட்டாரோ, அதனால வந்த விளைவு தான் கரூர் சம்பவமா?
இந்த இளைஞர் இல்லை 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 அப்படி கிடையாது.
sengottaiyan விட 1000 மடங்கு sengottaiyan வந்து ஒவ்வொருத்தருடைய செல்போன்லேயே இருக்கு. கூகுள் மேப் அது வந்து காட்டாத வழியை வந்து sengottaiyan காட்டிடுவாரா உங்களுக்கு?
50 வருஷமா பார்த்துட்டோம், ரெண்டு கட்சியும் பார்த்து ஒளிமறைவு இல்லாமல் பேசுறாரு, பாசாங்கு இல்லாமல் பேசுறாரு. இதைத்தான் செய்வேன் நான், பெருசாக ஆணையை பூனை ஆக்கணும் பூனை ஆக்கணும் அப்படிலாம் ஒரு
மக்கள் வந்து சொல்றாங்க.
அது இப்போ தானே வந்துச்சு, ஒரு மாசமா தானே வந்துச்சு.
இல்லை சார், அவங்க ஒரு வருஷம் மேலே பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆஸ்பத்திரிக்கு போங்க, பிரசவ வார்டுக்கு போங்க, டாக்டர் இல்லை, நர்ஸுக்கு இல்லை, பெட்டு இல்லை, ஆஸ்பத்திரி நடக்குது இல்லைன்னு சொல்லலை.
patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான மருத்துவர் ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? தமிழக வெற்றி கழகத்தில் இன்றைக்கி வந்து முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான, ஏன்னா அவர் எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணிட்டார் sengottaiyan அவர்கள். அவர் நீண்ட காலமாக அதிமுக இருந்தவர், 50 வருடத்துக்கு மேலே இருந்தவர். அவர் வந்து இணைந்திருக்கிறார். ஆனால் முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா அதிமுக முக்கிய புள்ளி, அதே போல் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஒரு மருத்துவர், அதே போல் 91 காலகட்டத்தில் முழுவதுமாக அந்த காலகட்டத்தை உறுப்பினரில் நல்ல பேர் எடுத்து கள்ளச்சாராயத்தை ஒழித்து ஜெயலலிதாவோட பாராட்டப்பட்டவர் நீங்கள். sengottaiyan நீண்ட நாட்களாக பார்த்தீங்கன்னா வேறு முகாமில் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் வந்து திடீர் திருப்பமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். முன்னாள் அமைச்சர், 50 ஆண்டு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பரபரப்பு இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய மாணவராக, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினராக வால்பாறை தொகுதியில் முழுவதுமாக கள்ளச்சாராயத்தை ஒழித்தவர், ஜெயலலிதாவால் வந்து சட்டப்பேரவையிலே பாராட்டப்பட்டவர் நீங்கள். நீங்கள் தான் முத முதல்ல சென்று அதிமுக இருந்து சென்றவர் நீங்கள். அதை அந்த காலகட்டங்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதத்துக்கு முன்பு ஒரு முழுவதுமாக வந்து வேறு விதமான அந்த முகத்தை, ஒரு கலரை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்க. அது எல்லாரோடையும் வந்து பார்க்கப்பட்டது. பெரிய விஷயம் அது. அதாவது எம்ஜிஆருடைய மாணவர் இந்த முடிவை நோக்கி போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து உங்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு நீங்கள் கொடுத்த விளக்கம்னா, அவர் வந்து vijay வந்து எங்கள் கூட வந்து ஒன்றாக பயணிப்போம், ஒன்றாக வந்து இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு நீங்கள் வந்து பதில் சொன்னீங்க. அதாவது அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நான் பார்த்த அரசியல் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு வந்து எல்லோரையும் மதிக்கிறார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ sengottaiyan வந்து நீண்ட காலமாக அரசியல் அனுபவம் உள்ளவர் சார். இப்போ அவருடைய வருகை எந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். ஏன்னா வெளியில் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவர் வேறு விதமான நகர்வுகளுக்காக வெளியிலேருந்து அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படின்னு ஒரு பேச்சும் இருக்குது. என்ன உங்களுடைய பார்வை?
அதாவது அரசியலில் இப்போ நீங்கள் கிராமத்தில் போனீங்கன்னா, நீங்கள் ஒரு அரசியல்வாதினா காலையில் எழுந்திரிச்சோன்னா பேப்பர் படிப்பீங்க. அதுக்கு அடுத்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பொதுமக்களுக்கு ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ் போகிறது, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை செய்கிறது, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் சின்ன பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது, ஒரு இபி ஆஃபீஸ் போகிறது, மக்களுக்கான சில வேலைகளை செய்கிறது, இப்படி மக்கள் பணியை செய்தே பழக்கப்பட்டவங்க அரசியல்வாதிகள். இது இல்லாமல் அவங்களால அந்த அன்றைய பொழுது வந்து நைட்டில் படுக்கும்போது இன்றைக்கி ரெண்டு பேருக்காக நல்லா செஞ்சுருக்கோம், ரெண்டு பேருக்கு நல்லா செஞ்சுருக்கோன்ற ஒரு திருப்தியோடு தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த பொது செயலில் உள்ள பொது வாழ்க்கையில் உள்ளவங்க அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் வந்து கடைசி வரைக்கும் எந்த அரசியல்வாதியுமே கடைசி வரைக்கும் தன்னை என்கேஜ் பண்ணிக்குவாங்க மக்கள் பணியில். அப்படி இருக்கும்போது அந்த பேட்டியில் நான் பக்கத்தில் நான் இருந்தேன். அவன் சொன்னான்னா, இன்னைக்கு சின்ன குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை எல்லாரும் வீட்டில் என்ன அவங்கவுங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த தடவை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை நீங்கள் முதல்வராக ஆக்கி அவருக்கு ஓட்டு போட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு இந்த இந்த இளைஞர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இளைஞர்கள் மட்டும் இல்லை, சின்ன சின்ன குழந்தைங்க கூட சொல்லுது. அப்போது இது எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது. எப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஒரு கொள்கையை தீட்டி அதை மக்கள்கிட்ட வந்து தெருமுனை பிரச்சாரமோ அல்லது பொதுக்கூட்டத்திலேயோ அல்லது ட்ராமாவோ அல்லது பட்டிமன்றமோ போட்டு தான் அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்த்து அந்த வாக்காளர்கிட்ட சேர்த்து அதை வாக்காளர்கள் நம்பி ஓ பரவாயில்லையே நமக்குன்னு ஒரு தலைவர் வந்திருக்காருன்னு நினச்சி அவங்கள வந்து தினமும் தினமும் பார்த்து அந்த தேர்தல் பரப்புரையை பண்ணி அப்புறம் அவங்க ஓட்டு போடுவாங்களா இல்லையான்னு தெரிஞ்சோடனே அந்த ஓட்டு போட்ட அன்னைக்கு தான், கவுண்டிங் அன்னைக்கு தான் நமக்கு ஒரு நிம்மதி வரும். ஓஹோ, நமக்கு மக்கள் ஆதரவு தந்திருக்கான்னு தெரியும். ஆனால் அதற்கு மாறாக 2026 தேர்தலை நோக்கி மக்கள், பொதுமக்கள், இளைஞர்கள்லாம், லேடிஸு, பெண்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு ஒரு தலைவர் வேணும், இந்த ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் பார்த்துட்டோம், இனி நமக்கு ஒரு தலைவர் வேணும், அந்த தலைவர் வந்து விஜய் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது எங்கள் வால்பாறையிலேயே கீழ்ப்பகுதியில் பொள்ளாச்சி, கோட்டூர், மலையாண்டிப்பட்டினம், ஆனைமலை இந்த பக்கத்துலாம் சொல்கிறாங்க நாங்கள் போகும்போது. அப்புறம் நாங்களே திருப்பி கேட்போம், ஏமாங்கம்மா என்னம்மா எங்களுக்காக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நாங்கள் பார்த்துட்டோம், 50 வருஷமாக பார்த்துட்டோம், ரெண்டு கட்சியும் பார்த்துட்டோம், இவர் வந்து பெருசாக யதார்த்தத்தை பேசுகிறார், ஒளிமறைவு இல்லாமல் பேசுகிறார், பாசாங்கு இல்லாமல் பேசுகிறார். இதைத்தான் செய்வேன் நான், பெருசாக ஆணையை பூனை ஆக்கணும் பூனை ஆக்கணும் அப்படிலாம் ஒரு மிகப்படுத்த வாக்குறுதியை கொடுக்குறதில்ல அவர். அடிப்படை வசதிகளை நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். அடிப்படை வசதி என்ன? ஒரு கிராமத்தில் ஒரு ரோடு, குடி தண்ணீர், சுகாதாரம், தெருவிளக்கு, அப்புறம் ரேஷன் கடை, சட்டம் ஒழுங்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்றாரு. எங்களுக்கு அதுதாங்க தேவை அடிப்படையில். நீங்கள் பெருசு பெருசாக சொல்கிறீங்க, மிகைப்படுத்தி சொல்கிறீங்க, ஆஹா ஓஹோன்றீங்க, நாங்களும் நம்பி வந்து ஓட்டு போட்டோம், ஒன்றுமே நடக்கலைங்க. சொத்து வரி என்னாச்சு, கரண்ட் வரி என்னாச்சு, தண்ணி வரி என்னாச்சு? எங்கே பார்த்தாலும் ஒரு ஆஃபீஸில் போனால் ஒரு வேலை நடக்குதா? அப்படி தான் வேலை நடக்கணும்னு சொன்னால் அங்கே ஆளுகளே இல்லை.
முகாம் ஒவ்வொரு ஊராட்சி முகாம் போட்டு எல்லா வேலையும் நடந்துட்டு தானே சார் இருக்கு. நம்ம அதையும் பார்க்கணும்னு அரசு சார்பில்
நடந்துகிட்ருக்கு. அப்படியே மக்கள் சொல்கிறாங்க, வேணும்னு சொல்கிறாங்க மக்கள். அரசியல்வாதி சொல்லலாம், ரைட்டு, உங்கள் பாயிண்ட்டுக்கு வர அரசியல்வாதி சொல்லலாம், அரசியல்வாதி சொல்லலாம்.
இல்லை சார், ஒவ்வொரு கிராமத்துலையும் நடந்துட்டு இருக்குல்ல சார்.
எனக்கு நான் வந்து உங்களை குறை சொல்லலாம், இன்னொரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல் குறை சொல்லலாம். பொதுமக்கள் நடுநிலையானவங்க தானே.
இல்லை இப்போ அரசு அதிகாரிகளை ஊரில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் முகாம் திட்ட பணிகளை சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம், இந்த எஸ்ஐஆர் பணிகள் வந்து எங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்லா செய்ய வேண்டிய அந்த முகாம் பணிகளுக்கு இடையூறாக இருக்குது, அதை சொல்கிறாங்க சார். மக்களும் தான் சொல்கிறாங்க.
இப்போ தான் அது இப்போ தானே வந்துச்சு, ஒரு மாதமாக தானே சார் வந்துச்சு,
இல்லை சார், அவங்க ஒரு வருஷம் மேலே பண்ணிட்டு இருக்காங்கல்ல முகாம் பணிகள், ஒரு வருஷம் மேலே பண்ணிட்டு இருக்காங்கல்ல
ஒரு மாதமாக தான் வந்து மக்கள். அதை ஒரு வருஷம் விட்டுருங்க, 4 வருஷமா என்ன பண்ணீங்க மக்கள்?
சார்.
அதாவது
ஒரு வருஷம் மேலே கிட்டத்தட்ட வந்து களத்தில் நின்று இருக்காங்களா சார்?
நான் குறை சொல்லலை, நான் அதை குறை சொல்லலை. மக்கள்கிட்ட போய் நீங்கள் ஊருக்கு போங்க, ஏதோ ஒரு
மக்கள் தான்
கிராமத்துக்கு போங்க, மக்கள்கிட்ட போய் என்னங்க எப்படி இருக்குது அப்படின்னு கேளுங்க. மக்கள் திருப்தியாக இருந்தாங்கன்னா சந்தோஷம்னு வாங்கி சந்தோஷப்படுங்க.
அது வந்து பல முகாமில் சொல்கிறாங்க சார். நான் ஒரு இடத்துக்கு போனால் போய் மனு கொடுக்குறோம், மறுநாள் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு தேடி வந்து அழைப்பு வருது, போகிறோம், நிவர்த்தி பண்ணுறோம், எல்லாமே வந்துடுது சார். நாங்கள் இதுமாரி இப்போ எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதை மீறி நீங்கள் எப்படி வந்து களத்தில் எதிர்கொள்ள போகிறீங்க?
அப்போ அவங்க அந்த மாதிரி மக்கள் அப்படி உங்கள் நீங்கள் போன இடத்துல சொன்னாங்கன்னா,
நாங்கள் போனது சார், கள ஆய்வுல வந்து சொல்லப்பட்ட விஷயம் சார்.
அதாவது 150% சொத்து வரி, 120% தண்ணி வரி, இதெல்லாம் மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
சார் ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு விதமான சார் அரசு வருவாய் கையில் செய்கிறது தானே.
அதாவது அதே மாதிரி போங்க, ஆஸ்பத்திரிக்கு போங்க, பிரசவ வார்டுக்கு போங்க, டாக்டர் இல்லை, நர்ஸுக்கு இல்லை, பெட்டு இல்லை, ஆஸ்பத்திரி நடக்குது இல்லைன்னு சொல்லலை. வருமா, அதாவது ஜனத்தைக்கு ஏற்ப நோய்களுக்கு ஏற்ப அங்கே அடிக்கோட் ஸ்டாப் பண்ணணும்ல சார். இப்படி அன்றாட பிரச்சனைகளை பேசிக் அம்யூனிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த அது பெருசாக மக்கள் எதிர்பார்க்கறல. இதிலேயே திருப்தி அடையலையே. மக்கள் திருப்தி, மக்கள் வந்து ஆட்சியில் நாங்கள் திருப்தியாக இருக்கோங்க, நாங்கள் நம்பிக்கையாக இருக்கோம் சொல்கிறாங்களா?
சொல்கிறாங்களா சார்? அது
நம்பிக்கைனா நாங்கள் இந்த நான் ஓட்டு போட்டோம், நம்பிக்கையாக இருக்கு.
முகாமில் போயிட்டு வரவங்க சொல்கிறாங்களா? நாங்கள் எடுத்திருக்கோமே, எல்லாம் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க, எங்களுக்கு தேவையான வந்து நிவர்த்தி பண்ணிட்டு தராங்க.
எப்படி?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை வாரியாக அனைத்து அதிகாரிகளும் ஒன்றாக இணைந்து ஒரே நாளில் விரைவான பணிகளை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா சார்? நம்ம அதையும் பார்க்கணும்ல, அது புறந்தள்ள முடியாத. அரசு மீதான வந்து நீங்கள் வந்து எதிர்கட்சி சார்பில் குற்றம் சொல்லலாம்.
சார், என் தொகுதி வால்பாறை, நீங்கள் வால்பாறைக்கு போனீங்கன்னா இல்லை இல்லை இருங்க இருங்க, இல்லை இல்லை எனக்கு சொல்கிறது
இல்லை சார், மலை பகுதியில் இல்லை, மலை பகுதியில் எல்லா பகுதியிலையும் சிரமம் தான் சார். அதை வாக்கு அளிப்பது முதல் கொண்டு நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதை அது விதிவிலக்காக இருந்தது நீங்கள் தான்.
இல்லை இல்லை
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
இல்லை இல்லை
நீங்கள் வந்து 91 96 வரைக்கும் அந்த வால்பாறை தொகுதி முன்மாதிரியாக இருந்தீங்க. அதுக்காக உங்களுக்கு வந்து நான் முன்னுரிமையிலே சொன்னேன், உங்களுக்கு வந்து தனியாக ஒரு பாராட்டு நடந்தது. ஏன்னா வந்து உங்களை மாரி வந்து ஒவ்வொரு சார்ந்த அமைச்சர்களும் மலை சார்ந்த உள்ளவங்களும் பங்கு இது விரைவான மக்கள் நல பணி செஞ்சால் அது வந்து வரவேற்பு கூடும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி தான், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி தான். சில இடங்கள்ல வந்து சார் மலை பாங்கான பகுதிகளில் நான் இந்த மாரி வேலைகள் நடப்பதற்கு பல்வேறு விதமான அது சாதகம் இருக்குது, பாதகம் இருக்குது. நாம் அதையும் கருத்தில் கொண்டோம்ல.
நீங்கள் இன்டர்வியூ போடும்போது நீங்கள் மக்களுடைய, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்க, நீங்கள் கிராமங்களுக்கெல்லாம் போங்க, இந்த பேட்டி எடுங்க,
போயிட்டு தான் இருக்குது சார்.
மக்களுடைய பேட்டி எடுங்க. மக்கள் வந்து என்ன விரும்புகிறாங்க? ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சின்னு எங்களுக்கு திருப்தி இல்லைங்க, எங்களுக்கு திருப்தி இல்லை, இதுதான் நாங்கள் கேட்குறது. ஆகையினால எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், எங்களுக்கு ஒன்று இது இருக்கணும், ஒரு தலைவர், ஒரு கட்சி வரணும், அந்த கட்சி எங்களுக்கான கட்சியாக இருக்கணும், அது ஏற்புடைய கட்சியாக இருக்கணும், அந்த கட்சி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், அதில் எங்களுக்கு திருப்தி இருக்கணும். அந்த இதில் பார்க்கும்போது நாங்கள் ஃபீல் பண்ணுறது, இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay சார் வந்து நல்லது செய்வார், பெருசாக செய்யாட்டிலும் அன்றாட பிரச்சனைகளை தீர்த்துவார் அப்படின்னு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, அதான் விவரிக்க முடியாது.
ஒவ்வொரு ஆட்சியிலையும் பார்த்தீங்களா சார், கடைசி மாதங்களில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்.
இப்படி அது ஆன்டி இன்கம்சி அது அது வரலாம், அது தப்பு சொல்லலை, அதை நான் அந்த ஆன்டி இன்கம்பன்சி நான் அதை வந்து நம்ம அதை நான் சொல்லலை.
அந்த சவாலை எதிர்கொண்டு மறுபடியும் வந்தது ஆட்சிலாம். எம்ஜிஆர் ஆட்சியும் வந்திருக்கு, அமெரிக்க ஜெயலலிதா ஆட்சியும் வந்திருக்கு.
ஒரு ஆட்சியில் வந்து மக்கள் வந்து சார், மக்கள் ஓட்டு போடுறாங்க, அதே மக்கள் தான் சார் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும். எம்ஜிஆர் மேலே நம்பிக்கை இருந்தது, எம்ஜிஆர் ஆட்சியோட திருப்தி இருந்தது,
இல்லை, அதே என்ன சொல்கிறாங்க,
அதைத்தான் சொல்கிறேன் நான். அந்த திருப்தியே வந்த
அவர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப புரட்சி தலைவராக கட்சி ஆரம்பித்தார், vijay நடிகராக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு அதையும் வந்து சுட்டி காட்டுறாங்களா சார்?
அது அதாவது இதை என்ன சொன்னாங்க, அப்படி மட்டும் சொல்லலை.
எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகர், ஒரு மலையாளத்துக்காரரு, 100 நாள் படம் மாதிரி தான், 100 நாள் தான் இருக்கும் இந்த கட்சி. 100 நாள் கழிச்சு காணாமல் போயிடும். ஒரு ரவுண்டு தான் இருக்கும், அடுத்த ரவுண்டு இருக்காது. இது எல்லாம் ஓட்டுகள் இல்லை, இது எல்லாம் விசிலடிச்சான் குஞ்சுகள். சினிமா தேட்டரில் டிக்கெட்டு விற்கிற கூட்டம், கூத்தாடி கூட்டம் அப்படின்னா நான் அப்போ சின்ன வயசு, 18 வயசு 20 வயசு அப்போது நான் காதால் கேட்டிருக்கேன். ஸோ இப்படி தான் சொன்னாங்க, எம்ஜிஆர் நல்லதை செய்வார், அவர் நடிகரோ புரட்சி தலைவரோ ஏதோ இருந்தாலும் சரி, ஆனால் அவர் வந்து மக்கள் அவரை நம்பினாங்க, மக்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க, அதனால தான் அவர் புரட்சி தலைவர்
இப்போ அந்த அதே போல் நம்பிக்கை வந்து vijay வந்து அதிகமாக
இருக்கு களத்தில். அதுதான் மக்கள் அதை நம்புகிறாங்க. பொதுவான மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெருசாக செய்யாட்டிலும் 400 கோடி தினமும் டாஸ்மார்க்கில் ஊழல், மணல் ஊழல், இதெல்லாம் மக்கள் பார்க்குறாங்கல்ல, பெண்கள் பார்க்குறாங்க. முந்தியெல்லாம் வந்து பெண்களோ கிராமத்தாளுக்கு அரசியல் வந்து அரசியல் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வம் இருக்காது. இப்போ வந்து அரசியல் தெரிஞ்சுக்கிறாங்க. பெண்களும் கூட, வீட்டில் இருக்க பெண்கள் கூட அரசியல் தெரிறாங்க. அவங்க யூடியூப்லேயோ மற்ற இடத்துல பேட்டி கொடுக்கும்போது அவங்க அரசியல் பேசும்போது நமக்கே வியப்பாக இருக்குது. அவ்வளோ தூரம் தெரிஞ்சுக்கிற விழிப்புணர்வு இருக்கும்போது நம்ம அதற்கு ஏற்ப ஆட்சியாளர்கள் அதை புரிஞ்சு நடக்கணும். நான் வந்த உடனே கல்வி கடன்லாம் ரத்து பண்ணுறேன்னு சொன்னீங்க, இது எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, செய்ய முடியாது எதுக்கு சொல்கிறீங்க? அதாவது அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பொய்த்து போய்விட்டது. நாங்கள் ஏமாந்துட்டோம், நாங்கள் நம்பி ஓட்டு போட்டோம், இப்போ நாங்கள் ஏமாந்துட்டோம், இனி நாங்கள் ஏமாற தயாராக இல்லை. இதுதான் அவங்க சொல்கிறாங்க. பொதுவான கருத்து.
அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள், அது வந்து மகளிர் உரிமை திட்டங்களாக இருக்கட்டும், அதே போல் காலை சிற்றுண்டியாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட இல்லந்தேடி மருத்துவம் என பல்வேறு திட்டங்களை வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆய்வும் வந்து தெரிவிக்கிறது. அதாவது அதிமுகவை கைப்பற்ற முடியாதவர்கள் sengottaiyan மூலியமாக தமிழக வெற்றி கழகத்தை கைப்பற்ற துடிக்கிறார்கள். அதற்கான ஒரு ட்ரையல் தான் sengottaiyan உடைய விஜயுடைய கட்சியில் இணைத்ததற்கான பல்வேறு சூழ்ச்சிகள் நடந்திருக்கு. அந்த சூழ்ச்சிகளை அறியாமல் நம்பி ஏமாந்துட்டாரு vijay அப்படிங்கிற பேச்சு இருக்குது. நீங்கள் வந்து மக்கள் வந்து அரசாங்கத்தை நம்பி ஏமாந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த பேச்சு இப்போ வந்து எதிரொலிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா sengottaiyan இல்லை sengottaiyan சேர்த்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாருமே வந்து வீரியமாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
இதுக்கு பதில்
இவர் மூத்த தலைவர் தான், இந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து முதியவரும் கூட, அவர் 80 வயசு நெருங்குறாரு. இப்படி இருக்கிறப்ப இளைஞர்களுடைய வேகத்துக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வர்றதற்கு எந்த வகையில் வந்து இவர் பலனளிக்க போகிறார்? ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவரால் தான் முத்துசாமி வெளில போனார், இவரால் தோப்பு வெங்கடாசலம் வெளில போனார், இவரால் தான் சிந்து ரவிச்சந்திரன் வந்து திமுக சேர்ந்தாருன்ட்டு கோபிச்செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இவருக்கு எதிர்ப்பான அந்த எதிர்ப்பு அலைகளும் இருக்குது. இப்போ நாளை மறுதினம் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல பொதுக்கூட்டம் போட போகிறார்.
அப்போ இன்னும் என்னென்ன விஷயங்கள் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. அப்படிங்கிற பட்சம் இவரை இணைத்ததுனால ஒட்டுமொத்தமான அந்த 4 மாவட்டத்துலையும் பெரிய மாற்றம் கொண்டு வர முடியுமா? ஏன்னா வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டங்களுங்கிறது வேறு.
தலைவர் vijay நானும் எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், கலைஞரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதாமா பார்த்துருக்கேன்.
இல்லை sengottaiyan ஏமாந்துட்டாராங்கிறது இல்லை
அர்த்தம் சொல்லி வரேன். ஸ்டாலின் அவருக்கு எடப்பாடி முதலமைச்சராக பார்த்துருக்கேன். இப்போ ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக நான் பார்த்துட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு நான் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்றேன் அப்படின்னா, தமிழக வெற்றி தலைவருடைய ஒரு காஸ்மோபாலிட்டன் அவுட்லுக், ஒரு பரந்த விரிந்த ஒரு பார்வை, ஒரு பார்வை இல்லாமல், ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாமல், ஒரு சமுதாயத்தை எப்படி அறிவார்ந்த ஒரு சமுதாயம் மாற்றணும், ஒரு அறிவார்ந்த அரசியலை, ஒரு நேர்த்தியான அரசியலை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு விரும்புகிற ஆளுகளில் நான் ஒருத்தன்.
சார், முதல்ல அந்த தொடக்க புள்ளி நீங்கள் தான் அது போட்டீங்க, அதில் எந்த மாற்றம்
அது அப்போது இதற்கு என்னுடைய எண்ணத்துக்கு ஏற்ற ஒரு தலைவராக, ஏன் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய 40 கால அரசியல் அனுபவத்தில் நான் அவரை பார்த்துட்டே வந்தேன். ஒரு 15 வருஷமாக பார்க்குறேன். அவருடைய ஒவ்வொரு முன்னெடுப்பும் மக்களுக்கு யதார்த்தத்தை ஒரு அரசியலை சொல்லணும். அவங்கள மடைமாற்றி ஆசை வார்த்தை சொல்லி ஓட்டு வாங்கக்கூடாது. உண்மையை சொல்லி என்ன செய்கிறோமோ அதை மட்டும் சொல்லி அதை நம்பி ஓட்டு வாக்களித்தானா அதை நம்ம வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் வேணும்னு தெளிவாக இருக்கிறத நான் பார்த்தேன். அப்படிப்பட்ட தலைவர் தான் இன்னும் எனக்கு தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவை. ஏன்னா நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை சொல்லுங்கள், ஆனால் அதை செய்யுங்க. நீங்கள் மிகைப்படுத்தி சொல்லி சொல்லி அதை ஏமாற்ற அடைகிறத விட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கொஞ்சத்தை சொல்லி அதை செஞ்சாலே போதும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் வேணும். யதார்த்தம், ஒரு பாசாங்கு இல்லாமல், ஒரு மிகைப்படுத்தாமல், ஒரு மடைமாற்றம் செய்யாமல், ஒரு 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 மனசாட்சிக்கு பயந்த ஒரு அரசியலை பண்ணணும், மனசாட்சிக்கு பயந்த ஒரு அரசியல் தலைவராக இருக்கணும். அப்படின்போது அவருடைய ஒவ்வொரு நகரும் அவருடைய பார்வையில் ஒரு டாக்டராக பார்க்குறேன். அவருடைய பார்வை, அவர் அந்த மக்களை பார்க்குறது, அது பேசுகிறது, நம்மகிட்ட பேசும்போது பார்க்குறது ஒரு வேட்கை இருக்குது, ஒரு வலி இருக்குது. மக்கள் படுற வேதனையை தன் வழியாக உணர்றார். அதுதான் ஒரு தலைவனுக்கு ஒரு டாக்டராக நான் பார்க்குறேன். ஸோ இது எப்படி பண்ணுறது, இந்த மக்களுக்கு நமக்காக சில விஷயம் உதவிகளை இந்த மக்களுக்கு செஞ்சிருக்கு, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே, இப்படி தான் எம்ஜிஆர் நினச்சார்.
இல்லை சார். 48 பேர் பலியானது பிறகு அந்த இடத்துக்கு போகிறதுக்கே அவருக்கு வந்து பல மாதங்கள் ஆச்சே.
ஆமாம், அவ்வளோ அவ்வளோ நெருக்கடி சார், அவ்வளோ நெருக்கடி சொல்கிறாங்களுக்கு.
இல்லை எம்ஜிஆர் அந்த மாதிரி இருந்திருப்பாரா? நீ
அதாவது அவ்வளோ நெருக்கடி இங்கே ஒன்றும் இல்லை. அந்த 40 பேர் 41 இறந்ததை ஃபீல் பண்ணி பண்ணி எவ்வளோ பாதி ஆளாயிட்டா தெரியுமா? ஒரு தலைவர் அப்படி யாரும் எங்கேயா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நான் டாக்டராக பார்க்குறேன். அவ்வளோ ஃபீல் பண்ணி அவ்வளோ கவலைப்பட்டு, அதான் சொன்னேன், மக்களுடைய கவலையை தன் கவலையை என்றைக்கு ஒரு தலைவர் நினைக்கிறாரோ அன்றைய நிமிடத்திலிருந்து அவர் மக்கள் தலைவர். இதில் தான் எம்ஜிஆர் புரட்சி தலைவரானார்.
இல்லை சார், அவருடைய உணர்வை வந்து யாரும் வந்து இங்கே வந்து
அப்படித்தான் தலைவர் இருக்கணும். ஸோ அப்படி எம்ஜிஆர், ஆமாம், அப்போ எம்ஜிஆருக்கு அடுத்து எனக்கு என்னுடைய கண்ணில் பட்டது.
ரொம்ப வந்து குறைவாக யாரும் என்ன போவதில்லை. இல்லை, அவங்க என்னென்ன சார் நினைப்பாங்க? அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் இவருக்காகவே வந்து உயிர் நீத்தவங்க எல்லாமே என்ன நினைப்பாங்க, இந்த நேரத்தில் வந்து நம்முடைய தலைவர் நம்ம பக்கத்தில் இல்லையே.
ஆமாம், எல்லாமே செஞ்சாங்க. உங்களுக்கு தெரியுமா, எல்லாமே செஞ்சாங்க. அங்கே இருந்து அங்கேயே இருந்துட்டு போக மாட்டேனாரு. அது பல விஷயங்கள் இருக்குது, அது வந்து விசாரணையில் இருக்குது, வெளியே வரும். நீங்கள் தெரியத்தான் போகிறீங்க, கொஞ்சம் பொறுங்க, இந்த விசாரணையில் வரும். எல்லாம் போய் சொல்லியிருப்பாங்க. தாவாக்கால இருந்து எல்லாம் போய் கூப்பிட்டு என்ன நடந்தது கூப்பிட்டு கேட்டாங்களா? முந்தா நாள் விழாவாரியாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மக்களையும், அங்குள்ள மக்களையும் கூப்பிட்டுருக்காங்க நேத்தா. அது எல்லாம் விசாரணை வரும். அது அப்போ தெரியும், உண்மை
அது பல பல மணி நேரம் 2 நாள் நீடித்த அந்த விசாரணை அது வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் மட்டும் இல்லை, அடுத்த கட்ட விசாரணை வந்து விஜய் நோக்கி வரும்ல சார்.
தெரியும், தெரியும், தெரியும். அதாவது யார எல்லாத்தையும் கேட்கட்டும் சார், நாங்கள் திறந்த மனப்பாக இருக்கு, எல்லாத்தையும் தான் கேட்கணும். அது உண்மை வரணும், வரும்போது வரும். அது பொதுமக்களுக்கு இல்லை, கரூர் மக்களுக்கும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, நாட்டு மக்களுக்கே அந்த உண்மை தெரியணும். அது தெரியும், தெரியும், தெரியணும்.
விசாரணை முடிவில் தெரியும், விசாரணை வர இருக்கிறீங்க,
ஆமாம், வரவேற்கிறேன், தெரியணும். அந்த வந்து ஒரு உயிர்னாலும் ரெண்டு உயிர்னாலும் அந்த உயிருக்கான காரணம் என்னங்கிறது தெரியணும், கண்டிப்பாக தெரிய வேணும்.
ஆனால் தெளிவாக இருக்கீங்க.
அதில் மாற்று கருத்தே இல்லை, அது தெரியும். இப்போ மக்கள் அதை அதுக்கு தகுந்த பாடத்தை சொல்லுவாங்க, பதில் கொடுப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி.
சரி சார், sengottaiyan உடைய அந்த வருகை எந்த அளவுக்கு உங்களை வந்து பலப்படுத்தும்?
இந்த வருகை வந்து அதாவது அவருடைய அனுபவம். ஒரு வாத்தியார் இருக்கார், இப்போ நான் டாக்டராக இருக்கேன், நான் ஒரு 200 சர்ஜரி பண்ணியிருக்கேன், என்னை விட ஒரு 400 சர்ஜரி பண்ண டாக்டர் இருக்கார். அவருடைய அனுபவத்தை நான் எடுத்துக்குவேன். அதுதான் வளர்ச்சி, அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் மேலாண்மை.
இல்லை சார், சர்ஜரி வேறு, பொலிட்டிக்கல் வேறு.
ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். அந்த சர்ஜன்னா அனுபவம். அனுபவம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், பட்டறிவுன்னு அண்ணா சொன்ன மாதிரி அந்த பட்டறிவு. ஸோ அந்த அறிவுகளை வந்து அந்த இதை வந்து இந்த பசங்களுக்கு எடுக்கும்போது, இந்த இளைஞர்களுக்கு எடுக்கும்போது அவங்க பயன்பெறுவாங்க, அவங்க பயன்பெறுவாங்க. இது ஒரு கல்ல ரெண்டு தான் அடிக்கும். ஒன்று, அவங்க பயன்படுறாங்க. ஒரு சமுதாயத்தை நம்ம அவர் விவேகானந்தர் சொன்ன மாதிரி 100 இளைஞரை கொண்டு வா, நான் இந்தியாவை மாற்றி காட்டுறேன்னு சொன்னார் இல்லையா? அவருக்கு என்ன தெரியும்? அவர் அப்போ வயசானவர் தான் இருந்தார், இளைஞரை தானே கூப்பிட்டாரு. என்னடா நீ வயசாக இருக்க, நான் வந்து அவருடைய அனுபவத்தை அவர்களுக்கு போதிச்சு அவர்கள் நல்ல வழி காட்டுறாரு. இது வரவேற்கக்கூடியது தான். இதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஒன்று, நீங்கள் இந்த அடுத்த கேள்வி கேட்டீங்க, இந்த இளைஞர்
அப்போனா இது இது இல்லை, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் விஜய் அனுபவம் இல்லாமல் செயல்பட்டாரோ, அதனால வந்த விளைவு தான் கரூர் சம்பவமா?
இல்லை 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 அப்படி கிடையாது.
இல்லை நீங்கள்
அனுபவசாலிகளை யாராக இருந்தாலும் அதை அடையாளம் கண்டு அவர்கள் அனுபவசாலிகள் நான் வந்து என்னுடைய அனுபவத்தை உங்களோட நான் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அதை ஷேர் பண்ணிக்கிறதும் அதை பயன்படுத்திக்கிறது நடைமுறை வழக்கம். அது அரசியலிலும் உண்டு. ஒரு தலைவரோ ஒரு லீடரையோ நீங்கள் எப்படி நடக்கிறீங்க, உங்களுடைய நடவடிக்கை பாவனை, உங்களுடைய முன்னெடுப்பு என்ன, அதை பொறுத்து தான் சார் தொண்டர்கள், தளபதிகள், பின்னாடி உள்ளவங்க. இப்போ இந்த தலைவர்களுக்கு ஒன்று என்ன இருக்கணும்னா அந்த தலைவர் மேல் நம்பிக்கை இருக்கணும். அந்த தலைவருக்கு இந்த தொண்டர்கள் மேல் பற்றும் பாசமும் கடமையும் பொறுப்பு இருக்கணும்.
அதே மாதிரி இந்த ரெண்டு பேருக்கும் பொதுமக்கள் மேல் ஒரு அக்கறை இருக்கணும். இந்த மூன்றும் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்குது. தலைவருக்கும் இருக்குது, தொண்டர்களுக்கும் இருக்குது, அந்த பொதுமக்களை பாதுகாக்கணுங்கிற ஒரு பரந்த மனப்பான்மையும் இருக்குது, அந்த பொறுப்பும் இருக்குது, அந்த எதிர்பார்ப்பும் இருக்குது. இந்த மூன்றையும் இவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் யார்கிட்ட இருக்கு? பொதுமக்கள்கிட்ட இருக்கு. வருகிறவர்களை பயன்படுத்தி கொள்வோம்.
வருகிற அனுபவம் வாய்ந்த சாலைகளை வந்து பயன்படுத்திக் கொள்வோம்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இவருடைய அனுபவம், அதே போல் அவருடைய அரசியல் வியூகம், அதெல்லாம் வந்து யாரும் வந்து ரொம்ப வந்து குறைவாக யாரும் பார்க்கவே இல்லை. எந்த கட்சியில் இருந்தாலும் ஒரு 50 வருடம் வந்து அதிமுகவில் பயணித்திருக்கிறார். sengottaiyan ஐ விட 1000 மடங்கு sengottaiyan வந்து ஒவ்வொருத்தருடைய செல்ஃபோன்லேயே இருக்குது, கூகுள் மேப். இப்போ அது வந்து காட்டாத வழியை வந்து sengottaiyan காட்டிடுவாரா உங்களுக்கு? அந்த கேள்வியும் இருக்குல்ல சார். கையிலையும் மொபைல் இருக்குது, ஆண்ட்ராய்டு மொபைல். இப்போ நீங்கள் வந்தீங்க சார், அலுவலகத்துக்கு வந்தீங்க, அது பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் போட்டு வந்துட்டீங்க இல்லைங்களா? இப்போ நான் உங்கள் அலுவலகத்தில் வந்து கூகுள் மேப் போட்டு வரணும். இதுக்கு வந்து sengottaiyan தேவையில்லையா சார்? அந்த பேச்சும் பேசப்படுது இல்லை, அனுபவம் இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அனுபவம் இருக்குன்னு வச்சுக்கல. விஜயகாந்த் வந்த பொழுது அவர் நேரடியாக போய் பார்த்தது பண்ருட்டியார் பார்த்தார். ஏற்கனவே இருந்த கட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் எடுக்கிறாரு. விஜயகாந்த் மதுரையில் பிடிக்கிறவரை விருத்தாசலம் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறார். அதேமாரி கெப்பாசிட்டி sengottaiyan ல முடியுமா? அந்த கேள்வி இருக்குல்ல. விஜய் வந்து அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் சார்ந்த பகுதியெல்லாம் வேற ஒரு பகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க முடியும்.
அது எல்லாமே ஒரு தலைவரை பொறுத்தது சார்.
ஏன்னா அந்த பேச்சும் பேசப்படுது இல்லை.
இல்லை இல்லை, அதான் எல்லாமே ஒரு தலைவரை பொறுத்து, தலைவருடைய கேலிபரை பொறுத்தா எதுவுமே இருக்கும். நீங்கள் சொன்னீங்க ஒரு கோஷ்டி இருக்கும், ஒரு கோஷ்டினால அவங்க வெளியே போயிட்டாங்க, இவங்க வெளியே போயிட்டாங்களா, இதை ஒதுக்கி தள்ள முடியாது. அது யார் பார்க்கணும்? தலைமை பார்த்துருக்கணும். தலைமையுடைய கவனத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க, அங்கே தான் ஒரு மிஸ்டேக். ஆனால் இங்கே தமிழக வெற்றி கழகத்தில் அது இருக்காது. அதை நான் ஆணையிட்டு சொல்கிறேன், உறுதியிட்டு சொல்கிறேன். தலைவர் விஜய் சார்கிட்ட அந்த வேலை நடக்காது, தெளிவாக இருப்பார். அதுதான் சொன்னேன். இதுக்கு மானேக்ஷா சொல்கிறேன், ஃபீல்டு மார்ஷல் மானேக்ஷா 78 நம்ம இந்த வாரில் ஜெயித்தோடனே நிருபர்லாம் கேட்டாங்க, நீங்கள் எப்படி பாகிஸ்தானை ஜெயிச்சிங்க, நம்மகிட்ட அவ்வளோ போதிய ஆயுதங்கள் இருந்ததா அப்படின்னு. அவர் என்ன சொன்னார், என்னுடைய லீடர்ஷிப் நல்லா இருந்தது, என்னுடைய லீடர்ஷிப்பு அதுதான் எனக்கு வெற்றியை தேடி தந்தது. அந்த லீடர்ஷிப் ஒரு கட்சி தலைவருக்கும் இருக்கணும்.
இல்லை அந்த லீடர்ஷிப் விஜய்கிட்ட இருக்கா?
அதுதான் சொல்கிறேன், அதை தான் சொல்ல வரேன். அந்த லீடர்ஷிப் இருந்தால் தான் ஒரு அரசியல் கட்சியை எந்த சவால்களையும் எதிர்கொண்டு முன்னெடுத்து மக்களுக்கு ஏற்புடைய ஒரு அரசியல் களத்தில் அரசியலை கொண்டு போக முடியும். இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் போனது காரணம் அந்த பொலிட்டிக்கல் will, அந்த சஸ்டினன்ஸ், அந்த அந்த உறுதித்தன்மை, அந்த தொடர்ச்சி அதில் இருக்கணும். அது இருக்குமா இருக்கணுமா, அதில் என்ன சவால்கள் வரும் அப்படின்னு முதலே தீர்மானிக்கணும். இது இப்படி வந்தால் இது எப்படி பண்ணலாம், அதுதான் ஒரு லீடர்ஷிப் சொன்ன மானேக்ஷா சொன்னேன். இந்த போர் வந்தால் இப்படி அடிக்கலாம், இந்த இடத்துல வந்தால் நம்ம எப்படி பின்வாங்கலாம், இந்த இடத்துல நம்ம எப்படி பதுங்கலாம், இந்த இடத்த நம்ம ஆயுதத்தை என்ன ஆயுதத்தை யூஸ் பண்ணலாம், இப்படிங்கிற அந்த சவால்களுக்கு ஏற்ற திட்டமிடல் வேணும். எதையும் சாதிக்க முடியும், எந்த சவாலும் வரும், ஏற்றத்தாழ்வு வரும் அப்படின்னு திட்டமிடல் வரும். இதில் தலைவர் இருக்கணும். இதற்கு தளபதிகளில் யாரை வந்தாலும் நம்ம சேர்த்துக்கணும். ஆனால் சேர்த்துக்கிட்டு அவர்கள் நன்றாக செய்கிறார்களா, அவர்கள் அவருடைய என்ன அவருடைய திறமைக்கு ஏற்ற வேலையை வாங்குறது யார்கிட்ட இருக்கு, தலைவர் எப்படி இருக்கார். அதுதான் இப்போ எம்ஜிஆர் ஜெயிச்சார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஜெயிச்சார்னா பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாங்க. இவரெல்லாம் எம்ஜிஆருக்கு அடங்க மாட்டான்லாம் சொன்னாங்க. எம்ஜிஆர் திட்டம் மதுரை முத்து எம்ஜிஆர் தான் சேர்ந்தார். எல்லாரும் எம்ஜிஆர் நடிகர் இவங்களெல்லாம் மேய்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்பவும் இந்த கிரிட்டிசிசம் வந்துச்சு. நான் ஒரே சிரிப்பில் ஒரு சிரிப்பு தான் அவருக்கு. அதில் இவர் எடிட்டிங் பண்ண தெரியும், பாட்டு பாட தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், இவருக்கு இதெல்லாம் பண்ண தெரியாது அப்படின்னாங்க. சாதிச்சு காட்டினார். அதனால் இதுக்கு என்னென்னா அந்த அர்ப்பணிப்பு, அந்த கமிட்மெண்ட்டு, அந்த கோல், அந்த விஷன், அந்த நோக்கம், அந்த எய்ம், இது இருக்கணும் ஒரு தலைவருக்கு. எதுக்காக செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நல்ல பேர் எடுக்கணும், மக்களுக்கு ஒரு நல்லதை செய்யணுங்கிற ஒரு பரந்த மனப்பானம் இருக்கணும், ஒரு பரந்த எண்ணம் இருக்கணும். பேசிக் ஃபவுண்டேஷனே அதுதான். அது அந்த தலைவருக்கு இருக்கணும். அது எம்ஜிஆர் இருந்தது, அதுக்கடுத்து இவர்கிட்ட இருக்கு.
நிகழ்ச்சி பங்கேற்ற பல கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதை எங்கிருந்து
நன்றி, வணக்கம்.